ஒரு ஊர்ல ஒரு கோடீஸ்வரர் இருந்தார். அவருக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டுட்டு இருந்தது. பல ஊர்கள்ல இருந்து மிகப்பெரிய வைத்தியர்கள் வந்து பார்த்தும் அந்த கோடீஸ்வரருக்கு தலைவலி மட்டும் குணமாகவே இல்லை. ஒரு நாள் அந்த ஊருக்கு ஒரு சன்னியாசி ஒருத்தர் வந்தாரு. அவர் அந்த பணக்காரரை வந்து பார்த்தாரு. அவருக்கு ஏற்பட்ட தலைவலிக்கு கண்ணில் இருக்கக்கூடிய ஒரு நோய் தான் காரணம்னு சொன்னாரு அந்த சன்னியாசி. அந்த கண்ணை குணப்படுத்துறதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அந்த பணக்காரர் பச்சை வண்ணத்தை தவிர வேற எந்த வண்ணத்தையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டாரு. பணக்காரர் முதல்ல தன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பச்சை வண்ணமா மாத்தினாரு. தலைவலி குணமாயிடுச்சு. சன்னியாசி கூறினது சரிதான் நம்பினாரு அந்த பணக்காரர். உடம்பு சரியாகவே வீட்டை விட்டு வெளியே போக தொடங்கினாரு. வெளியில போனா இயற்கை எல்லா வண்ணங்களையுமே அள்ளி தெளிச்சிருந்தது. ஆனா இந்த கோடீஸ்வரர் பச்சை வண்ணத்தை தவிர வேற எந்த வண்ணத்தையும் பார்க்கக்கூடாது. உடனே இந்த கோடீஸ்வரர் தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு அவங்க கையில பச்சை வண்ணம் நிறைந்த பக்கெட்டையும் பெயிண்டிங் பிரஷையும் கொடுத்து அவர் போற வழியில ஆடு, மாடு, குதிரை, வண்டின்னு எல்லாத்துக்குமே பச்சை வண்ணம் அடிக்க சொன்னாரு. அன்னையிலிருந்து அந்த ஊர்ல பெரும்பாலான இடங்கள் பச்சை வண்ணத்துல தான் காட்சி அளிச்சுது. சில மாதங்கள் கழிச்சு மறுபடியும் சன்னியாசி அந்த ஊருக்கு வந்தாரு. சன்னியாசிக்கு அந்த ஊருக்கு வந்த உடனே ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா திருமண திசையெல்லாம் பச்சை வண்ணமாவே இருந்துச்சு. இந்த கோடீஸ்வரனோட ஆட்கள் சன்னியாசியை பிடிச்சு அவருக்கும் பச்சை வண்ணம் பூச போனாங்க. இதற்கான காரணத்தை கேட்டாரு சன்னியாசி. இதற்கு வேலையாட்களோ தங்களுடைய முதலாளி தான் எல்லாத்துக்குமே பச்சை வண்ணம் பூசணும்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னாங்க. உடனே அந்த சன்னியாசி தன்னை அவங்களோட முதலாளி கிட்ட கூட்டிட்டு போகும்படி சொன்னாரு. வேலையாட்களும் அந்த சன்னியாசியா அந்த கோடீஸ்வரர் கிட்ட கூட்டிட்டு போய் விட்டாங்க. கோடீஸ்வரர் கிட்ட சன்னியாசி ஊரெல்லாம் பச்சை வண்ணமா இருக்கிறதுக்கான காரணத்தை கேட்டாரு. அதற்கு அந்த கோடீஸ்வரரோ, நீங்க தானே நான் பச்சை வண்ணத்தை தவிர வேற எதையும் பார்க்க கூடாதுன்னு சொன்னீங்க, அதனாலதான் ரொம்ப காசு செலவு பண்ணி எல்லாத்தையுமே பச்சை வண்ணத்துல மாத்திட்டேன்னு சொன்னாரு. அதற்கு அந்த சன்னியாசியோ, ஒரு நூறு ரூபாய் கொடுத்து ஒரு பச்சை கண்ணாடி வாங்கியிருந்தாலே உன்னை சுத்தி இருக்க எல்லா பொருட்களுமே பச்சையா தெரிஞ்சிருக்கும், உன்னோட பணமும் வீணாகி இருக்காது, உன்னால இந்த உலகம் முழுக்க பச்சை பெயிண்ட் அடிக்க முடியுமான்னு கேட்டாரு. இதற்கு அந்த பணக்காரர்கிட்ட எந்த பதிலுமே இல்லை. நம்மள பலரும் இந்த கதையில வரக்கூடிய பணக்காரர் மாதிரி தான் இருக்கும். நம்மளை திருத்தி அமைச்சுக்கிறதுக்கு பதிலா இந்த உலகத்தை எப்படியாவது மாத்திடணும்னு முயற்சி பண்றோம். அது சாத்தியமில்லை. மிகுந்த காலமும் உழைப்பும் விரயமானதுக்கு அப்புறம் தான் திருத்த வேண்டியது மத்தவங்கள இல்ல, திருந்த வேண்டியது நாம தான்றதை புரிஞ்சுக்கிறோம்.